வணக்கங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமே அந்த சமயபுரத்து ஆத்தா வந்து நடத்திட்டு போயிட்டாங்க. என்னால் இப்போ நினச்சா கூட அதை வந்து ஒரே மிராக்கலாக இருக்குது. என்னால் அதை வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நம் என்னால் நம்பவே முடியலை. இப்போ வரைக்கும் அப்படி தான் நான் இருக்கேன். ஆனால் இதை எப்படி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு எப்படி புரியுது அப்படிங்கிற விதம் வந்து எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடிச்சுட்டு, அக்கா நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், எனக்கு ஒரு அமௌண்ட்டு வேணும், ஏன்னா வந்து என்னோடய பேங்க்கில் இருக்குது, நான் தவறுதலாக ஏடிஎம்மை வச்சுட்டு வந்துட்டேன், உங்களோட ஏடிஎம் கார்டு கொடுங்க, நான் பணத்தை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட கார்டு கொடுத்துறேன் அப்படின்ட்டாங்க. சரி வாங்கன்னு நானும் சொல்லிட்டேன். அவங்களும் வந்துட்டாங்க. வந்து கார்டு பின் நம்பர் எல்லாம் அவங்க கையில் கொடுத்துட்டேன். அவங்க வந்து அவங்க அக்கௌண்ட்லேருந்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. போயிட்டு ஏடிஎம்மும் போயிட்டாங்க. போயிட்டு ரெண்டு மூணு ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா நான் ரெண்டு மூணு ஏடிஎம்மில் வந்து போட்டு பார்த்துட்டேன், பேமெண்ட் வரலக்கா அப்படிங்கிறாங்க. நான் அப்போ சொல்கிறேன், தம்பி இது வந்து இந்த ஏ பேங்க் உள்ள ஏடிஎம்க்கு நீ போ, அதில் கூட பணம் வரும் அப்படிங்கிறேன். அவங்களும் அதை கண்டுபிடிச்சி என்னோடய என்ன பேங்க்கோ அந்த பேங்க் ஏடிஎம்க்கு போயிட்டாங்க. அங்கேயும் போட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க, அக்கா பேமெண்ட் வரல அப்படின்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறேன். ஒன்றும் இல்லைக்கா, பக்கத்தில் உள்ளவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஏடிஎம் கார்டு இருக்கா, நான் அங்கேருந்து எடுத்துக்கிறேன்க்கா, நீங்கள் எனக்கு ஜிபேயில் பணத்தை அனுப்பி விடுங்க அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னா அவங்க கொடுத்த நம்பருக்கு நான் ஜிபேயில் பணம் அனுப்புகிறேன். பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகவே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் ரெண்டு மூணு தடவை அனுப்புகிறேன், என்ன ரீசன்னே சொல்லலை, அப்படியே நின்றுக்கிருச்சு. அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொல்கிறேன், தம்பி இந்த மாதிரி நிற்கிது அப்படின்னாலும் அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு, சரிக்கா இன்றைக்கி மட்டும் நான் சமாளிச்சுக்கிறேன், ஆனால் காலையில் எனக்கு பணத்தை கொடுத்துருங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. இப்போ நான் இந்த விஷயத்தை வந்து வீட்லேயும் சொல்ல முடியாது. பணம் வந்து என் அக்கௌண்ட்டில் கிடக்கு, இன்னொருத்தவங்களோட பணம், அதை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா கேட்காம தானே ஏடிஎம் கார்டு கொடுத்தேன். அப்படிங்கும்போது நம்ம எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பஸ் ஏறி போயிட்டேன் பேங்க்கு. அப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பேங்க் வந்து கொஞ்சம் பக்கம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தாலே போதும். அந்த நடு ரோட்டில் வந்து நடந்து வர்றேன். நிறைய பேர் வந்து ஆள் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. என் கண் வந்து கண்ணீர் அப்படியே வந்து இப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்தா கண்ணீர் வந்து தார தாரையாக கொட்டிடும். அந்த ஸ்டேஜில் நான் அழுதுகிட்டே போகிறேன். அப்போ போகும்போது என்ன எனக்கு என் மனசுக்குள்ளே தோணுது அப்படின்னா, அம்மா சமயபுரத்து தாயே, நீ வந்து இந்த அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிடு, நான் வந்து உனக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருந்து நான் வரும்போது உனக்கு சிகப்பு சேலை கட்டிட்டு வரேன், நான் வந்து சிகப்பு சேலை உடுத்திக்கிட்டு உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு வேண்டிட்டேன். ஆனால் ஏன் சிகப்பு சேலை கட்டி உன்னை பார்க்க வரேன் அப்படி வேண்டுனேங்கிறது எனக்கு தெரியல. வினோதமாக இருந்து அப்போதைக்கு எனக்கு தெரியல, இப்போ யோசிச்சா வினோதமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு பேங்க்கு போயிட்டேன். போனோடனே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. அவங்க வந்து என்னை பார்க்குறாங்க, அப்புறம் செக் லீஃபை பார்க்குறாங்க, என்னை பார்க்குறாங்க, செக் லீஃபை பார்க்குறாங்க. என்னமோ சம்திங் அப் இன்னைக்கு பணம் ரிலீஸ் ஆகாது போல் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ளே பயம். ஏன்னா அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஹையான அமௌண்ட்டு.
என்னிட்ட வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறதுக்கு வேறு சோர்ஸ் எதுவுமே இல்லை. நான் ஏதாவது ஒரு பொருளை அடகு வச்சு தான் அந்த பேமெண்ட் அவங்களுக்கு நான் கொடுக்குற மாதிரி இருக்கும். வீட்டில் கேட்காம என்னால் எந்த ஒரு பொருளையும் அடகும் வைக்க முடியாது. அவங்களுக்கும் பணம் அர்ஜென்ட்டு. அவங்களும் பேங்க் வந்துட்டாங்க. என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரிலப்பா, நான் வந்து செக் லீஃப் எடுத்து கொடுத்துருக்கேன், அந்த மேம் என்னை பார்த்துட்டே இருக்காங்க, ஆனால் இன்னும் பேமெண்ட்டு ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறேன். அதுக்கப்புறம் நானே போயிட்டு வாண்டடாக போய் மேம் எனக்கு ஜிபேயும் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறேன். அவங்க வந்து லெட்ரு வைங்க அப்படிங்கிறாங்க. அதோட லெட்ரு எழுதி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க என்னை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு கவுண்டரில் போய் நீங்கள் பேமெண்ட்டை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதோட நான் வந்து என்னோடய பேர் வாசிச்சுட்டு பேமெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதோட அப்போ அம்மா தாயே ரொம்ப நன்றி தாயே அப்படின்னு நினச்சிட்டு நானாக மனசுக்குள்ள அந்த சமயபுர தாயை வேண்டிக்கிட்டு அவங்கள அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு தம்பி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றேன். பஸ் ஸ்டாண்டு வந்து நான் பஸ் ஏறக்காக பஸ் ஸ்டாண்டு வர்றேன். வந்து உட்காந்துட்டேன். அப்போ என்னோடய சிந்தனைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ கஷ் நம்ம நல்லா இருக்கும்போதும் யாருக்கும் வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ணலை. வேணா நான் முன்னாடி வந்து வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். வேலைக்கு போகும்போது எனக்கு தோணும், ஒவ்வொரு மாதம் சம்பளம் வாங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்காவது ஏதாவது வாங்கி சமைச்சு ஒரு நாலஞ்சு பேர்த்துக்காவது சாப்பாடு போடணும் அப்படின்னு தோணும். இல்லை பார்சல் ரெடி பண்ணியாவது யாருக்காவது கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு தோணும். ஆனால் எனக்கு அதுக்கான சூழ்நிலையும் சந்தர்ப்பம் அமையவே இல்லை. இல்லை ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பேன்னு தோணும், எனக்கு ஏதாவது செலவு வந்துடும் செலவழிச்சிருவேன், அடுத்த மாதம் பார்ப்போம் அப்படின்னு தோணும். இப்போ நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து உட்காந்து வே நேன் வேண்டிக்கிட்டு இருக்கேன். சரி நம்ம கையில் வந்து பஸ்ஸுக்கு போக எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூபா இருக்குது, யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா வாங்கி கொடுத்துருவோம் அப்படி சொல்லிட்டு அந்த யோசனையிலே நான் வந்து உட்காந்துட்டேன். அப்போ யதார்த்தமாக வந்து சரி பஸ்ஸு வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை ஓப்பன் பண்ணி யூடியூப்பில் வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா சமயபுர தாய் அவங்களோட வீடியோவாக தான் வந்துக்கிட்டே இருக்குது. நான் யோசிக்கிறேன், நம்ம வந்து இந்த வீடியோலாம் பார்க்கலையே எப்படி வருது அப்படின்னு யோசிக்கிறேன். சரி ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நாம் தான் பார்த்துருப்போம், அது ரிலேட்டடாக தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு போல் அப்படின்னு அவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா சைடில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தெரியுறாங்க. அவங்கள நான் பார்த்துட்டு சடனாக திரும்பிட்டேன். மறுபடியும் அந்த அம்மாவை நான் பார்க்குறேன். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மம் கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான். அவங்க வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து தர்மம் வாங்கிக்கிட்டு இருக்கதை நான் பார்த்துட்டேன். அப்போ என்னோடய பேக்குக்குள்ளே நான் கையை விட்டு அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு சில்லற காசு இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். என் கையில் சில்லற காசு வந்து பர்ஸ்லேருந்து என் கையில் தென்பட்டுருச்சு. அதோட அந்த சில்லற காசை எடுத்துட்டு உள்ளங்கையில் வந்து பொத்தி வச்சு பேக்குக்குள்ளேயே தான் வச்சுருக்கேன். அந்த கையை வந்து பேக்கில் வச்சுருக்கேன். அவங்க கேட்டாங்கன்னா நம்ம எடுத்து கொடுப்போம், அப்பவும் போய் நம்ம தடவிக்கிட்டு தெரிய முடியாதே அப்படிங்கிறாக எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அப்பவும் என் மனசில் என்ன ஓடுது, சரி இன்றைக்காவது நம்ம கையில் நூறுரூபா இருக்குது, யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு லெமன் சாதமாவது வாங்கி கொடுப்போம், மொத மொதல் யாருக்காவது வாங்கி கொடுக்குறோம், ஒரு ரெண்டு சாதமாவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதோட சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பார்க்குறேன். அந்த அம்மா எல்லாருக்கிட்டேயும் வந்து பைசா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதை விட்டுட்டு நான் திருப்பி வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ அந்த அம்மா என் சைடில் உள்ளவங்களுக்கு வந்துட்டாங்க. என்னோடய லெஃப்ட்டு ரைட்டு பக்கத்தில் உள்ளவங்க, எனக்கு பின்னாடி உள்ளவங்கெல்லாம் போய் தர்மம் கேட்டாங்க. அவங்கவுங்களால எவ்வளோ முடியுதோ அந்த அம்மா கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த அம்மா என்கிட்ட வராங்க.
வந்தவுடனே நான் அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறேன், அவங்களும் என்னை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்தவுடனே காசு தாங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. அப்போ நான் தான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேனே, அவங்களுக்கு கொடுக்கணும் தானே எடுத்து வச்சுருக்கேன். அந்த காசை இப்படி எடுத்து வெளியில் இருக்கிற அந்த அம்மா சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை எனக்கு காசு வேணாம், எனக்கு ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. நான் வந்து எதுவுமே பேசலை, அவங்கள ஒரு செகண்ட் அப்படியே பார்க்குறேன். அவங்க மறுபடியும் சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு காசு தர வேணாம், ரெண்டு லெமன் சாதம் வாங்கி கொடுத்துருப்பா, வாங்கி கொடுத்துருங்க, வாங்கி கொடுத்துருப்பான்னு சொல்லலை, வாங்கி கொடுத்துருங்க, உங்கள் புள்ள குட்டியெல்லாம் நல்லாயிருக்கும், உங்கள் வம்சமெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. இப்போ தானே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு கையும் ஓடல காலும் ஓடல, படபடன்னு ஒரு மாதிரி இருக்குது. என் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்னை பார்க்குறாங்க. நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு விறுவிறுன்னு எனக்கு நேர் பார்த்தீங்கன்னா ஒரு சைவம் ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே போயிட்டேன். அது கொஞ்சம் வந்து காஸ்ட்லியான ஹோட்டல் தான். எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் என்னென்னலாம் தெரியலை, என்ன நம்பிக்கையில் போனேன்னு எனக்கும் தெரியல. விறு விறு விறுவிறுன்னு அந்த ஹோட்டலுக்கு போயிட்டேன். போயிட்டு அங்கே உள்ளவங்கள்ட்ட போய் கேட்டேன், அண்ணா லெமன் சாதம் எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டேன். ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபாப்பா அப்படின்னாங்க. பார்சலா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாண்ணான்னு சொன்னேன். ஒன்று ஐம்பது ரூபான்ட்டாங்க. சடனாக என்கிட்ட உள்ளே விட்டேன், நூறுரூபா இருந்தது. எடுத்து கொடுத்து, அண்ணா ரெண்டு பார்சல் சாப்பாடுண்ணே அப்படின்னு. லெமனாப்பான்னு கேட்டாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை வாங்கிட்டு அந்த அம்மாட்ட கொடுக்குறேன். என்னால் வந்து அவங்க மூஞ்சியவே பார்க்க முடியல. ஏன்னா என் கண்ணு ஃபுல்லாக கண்ணீர் வந்து அப்படியே முன்னாடி வந்து நிற்கிது. இப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்தா அவ்வளோ கண்ணீர் வந்து தர தர தரதான்னு அப்படியே அழுதுருவேன் போல் அப்படியே நிற்கிது. என் கையெல்லாம் வெட வெடத்து போயிருக்கு. எனக்கு சாப்பாடு வாங்குற வரைக்குமே என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல. அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்க ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா பரவாயில்லம்மா பார்த்து போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்த சீட்டுக்கே திருப்பி வந்துட்டேன். வந்து நான் வந்து எனக்கு சிந்தனையே இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பேசாமல் உட்காந்துட்டேன். ஒன்றுமே பேசலை, யார் கூட எதுவும் பேசலை, ஃபோன் பார்க்கல. நம்ம வந்து வாய் விட்டால் சொன்னோம், நம்ம யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், லெமன் சாதம் வாங்கி கொடுக்கணும், யாருக்கு சொன்னோம்? நம்ம இந்த மாதிரி நமக்கு எல்லா நேரம் தான் கஷ்டம் வருது, எப்போ நம்ம நான் உதவி செய்கிறது அப்படின்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். யாராவது கேட்டால் இன்றைக்கி இந்த நூறுரூபாயை கொடுத்துருவோம் அப்படின்னு தானே நினச்சோம். இவங்க எப்படி நம்மகிட்ட வந்து கேட்பாங்க அப்படின்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா மறுபடியும் ஃபோன் எடுத்து பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணுறேன். நான் பார்த்த அந்த சமயபுரத்து வீடியோ வந்து இருக்குது அப்படியே. அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. அதோடு உட்காந்துன்னு என் பக்கத்தில் உட்காந்துருந்த அம்மாலாம் சொல்கிறாங்க, என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க, எவ்வளவோ காசு செலவழிக்கிறீங்களப்பா, சாப்பாட்டுக்கு நூறுரூவா போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற. ஐயோ இல்லைம்மா, சாப்பாட்டுக்காக நான் கொடுத்ததுக்காக அழுகலை, எனக்கு என்னன்னு தெரிலம்மா, கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நல்லது தான், அது உன் கையால் கிடந்ததை நீ வாங்கி கொடு அப்படின்னாங்க. எனக்கு ரெண்டு செகண்ட் வந்து ஒன்றுமே புரியவே இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு யாரு கூடயும் எதுவும் பஸ் பார்க்கல, பேசலை, எதுவுமே இல்லை, அமைதியாக இருந்துட்டேன். எப்படி நான் இதை நம்புறதுன்னு கூட எனக்கு இப்போ வரைக்கும் தெரில. இந்த ஃபீலிங்ஸை வந்து நான் என் ஃப்ரெண்டு, என்னோடய வீட்டில், என் பசங்கள்ட்டெல்லாம் சொன்ன உடனே.
அவங்களும் என் மூஞ்சியை பார்க்குறாங்க. நிஜமாலே இப்படி நடந்துச்சாமா அப்படின்னு கேட்குறாங்க வீட்டில் எல்லாருமே. சத்தியமாப்பா அப்படிங்கிறேன். சரி பரவாயில்லம்மா விடுங்கம்மா, நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம வந்து சமயபுர தாய்க்கு வந்து போயிடுவோம் அப்படின்னாங்க. எனக்கு ப- பசங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே அமைதியாக இருந்துச்சு. அதுலேயும் சின்ன பொண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்த விஷயத்தை வந்து சொல்லும் போதே பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. அம்மா விடுங்கம்மா, நம்ம சத்தியமாக கோயிலுக்கு போயிடுமான்னு சொல்லிடுச்சுங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு நான் ஒரு நாள் கூட நினச்சி பார்த்ததே இல்லைங்க. ஆனால் இப்போ தான் நான் வந்து நம்புகிறேன், தூணிலும் இருப்பாங்க துரும்பிலும் இருப்பாங்க அப்படிங்கிறத. நான் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி தான் இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது தெய்வ சக்தி வந்து இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன தைரியத்தையும் மன பாரத்தையும் வந்து போக்கும். ஏன்னா என்னால் இப்போ வரைக்குமே என்னால் அது வந்து பெரிய மிராக்கிளாக தான் இருக்குது.